நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே 9ல் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய 50 வேர்ட்ஸ் தெரிஞ்சிக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். காலை சுபக், சுபக் காலை. மதியம் தோப்ஹர், தோப்ஹர் மதியம். மாலை ஷாம், ஷாம் மாலை. இரவு ராத், ராத் இரவு. இன்று ஆஜ், ஆஜ் இன்று. நேற்று நாளை இந்த ரெண்டுக்குமே கல் அப்படின்னு தான் வரும். கல், கல் நேற்று நாளை. தினமும் ரோஜ், ரோஜ் தினமும். வாரம் ஹப்தா, ஹப்தா வாரம். மாதம் மஹீனா, மஹீனா மாதம். ஆண்டு சால், சால் ஆண்டு. நாள் தின், தின் நாள். நேரம் சமை, சமை நேரம். மணி கண்டா, கண்டா மணி. நிமிடம் மினட், மினட் நிமிடம். வினாடி செகண்ட், செகண்ட் வினாடி. நேற்று இரவு பீத்தி ராத், பீத்தி ராத் நேற்று இரவு. இன்று காலை ஆஜ் சுபக், ஆஜ் சுபக் இன்று காலை. நாளை மாலை கல் ஷாம், கல் ஷாம் நாளை மாலை. எப்போது கப், கப் எப்போது. எங்கு கஹாங், கஹாங் எங்கு. யார் கவுன், கவுன் யார். என்ன கியா, கியா என்ன. ஏன் கியூ, கியூ ஏன். எப்படி கைசே, கைசே எப்படி. இது, யஹ் யஹ் இது. அது, பஹ் பஹ் அது. இங்கே, யஹாங் யஹாங் இங்கே. அங்கே, வஹாங் வஹாங் அங்கே. எப்போதும், ஹமேஷா ஹமேஷா எப்போதும். ஒருபோதும் இல்லை, கபி நஹி கபி நஹி ஒருபோதும் இல்லை. சில சமயம், கபி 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 சில சமயம். இப்போது, அபி அபி இப்போது. பிறகு, பாத் மே பாத் மே பிறகு. முன்பு, பெஹலே பெஹலே முன்பு. அருகில், பாஸ் பாஸ் அருகில். தூரம், தூர் தூர் தூரம். உள்ளே, அந்தர் அந்தர் உள்ளே. வெளியே, பாகர் பாகர் வெளியே. மேலே, ஊப்பர் ஊப்பர் மேலே. கீழே, நீச்சே நீச்சே கீழே. இடது, பாயாங் பாயாங் இடது. வலது, தாயாங் தாயாங் வலது. முன், ஆகே ஆகே முன். பின், பீச்சே பீச்சே பின். எல்லாம், சப் சப் எல்லாம். சில, குச் குச் சில. எதுவுமில்லை, குச் நஹி குச் நஹி எதுவுமில்லை. தெரியும், மாலூம் மாலூம் தெரியும். கொஞ்சம், தோடா தோடா கொஞ்சம்.